மெய்யினுள் ஓர் சரணாலயம் ஆனந்த மெய்ப்பொருளில் அருளியது. 73. மூட்டைகளை உதறாமல் மூலவனைச் சுமக்க முடியாது. இரு தேகமது பின்னே கடல் அசுவம் குஞ்சு பொரிப்பது போல், தேகமது பின்னே ஒட்டுண்ணி கடித்துக் குருதி உரிவது போல், வினையெல்லாம் உயிர் பெற்று மனம் விண்ணோக்கிப் பாயும் போது மண்ணோக்கி விழுகின்ற எவனோ? ஐயோ ஐயோ! இறைவா என் செய்வேன் கோவே என் குருவே என் மூட்டைகளை இறக்கி இளைப்பாற இடம் தர மாட்டாயோ? பரம்பொருளே பரம் நிறை மறைப் பொருளே என் மூட்டைகளை அவிழ்த்து முட்டுக்கோலை தரமாட்டாயோ? அரசே அன்பே அமுதே ஆடை காத்தருள்வாய் ஆனந்தா ஆடை தந்து எமை ஆட்கொள்வாயோ ஆனந்தனே ஆட்கொள்வாயோ ஆனந்தனே.